ஹாய் ஹலோ அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Sagunthala sskumarங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன நான் வேலைகள் செஞ்சேன், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நைட்டே வந்து பச்சை பட்டாணி வந்து ஊற போட்டு படுத்தாச்சு. காலையில் வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். காலையில் எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் டிஃபன் கிடையாதுங்க. பசங்களுக்கு காலேஜு ஸ்கூல் லீவுனா மட்டும்தான் அன்றைக்கி காலையில் டிஃபன் பண்ணுவேன். ஏன்னா சீக்கிரமே கிளம்புறதுனால 6:30 7 மணிக்கெல்லாம் கிளம்புறதுனால காலையில் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு குழம்பு அது மட்டும்தான், ஒரு பொரியல் அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பொரியல் செய்யலை. அப்பளம் சாப்பாடு குழம்பு இதுதான் நம்ம வீட்டில். எந்திரிச்ச உடனே காலையில் வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து வாசல் வந்து சும்மா முன்னாடி டைல்ஸு தான், அதில் தொடச்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு கோலம் நமக்கு தெரிஞ்சதை போட்டாச்சு. போட்டுட்டு கிச்சன் வந்தாச்சு. கோலம் போட போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் பட்டாணி வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு சாப்பாடும் வச்சு விட்டு போயிட்டேன். காலையில் எப்போவுமே வந்து இவனுங்களுக்கு கொஞ்சம் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு இல்லை கேரட் ஜூஸு இல்லை அப்படின்னா பாதாமு வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு அது ஒரு ஜூஸு ஏதாவது ஒன்று டெய்லியும் கொடுத்துருவேங்க. ஜூஸ் காலையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையலும் ஆயாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா சாப்பாடு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு, இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. அப்புறம் ஒரு 4 பாதாம் அவ்வளோதாங்க கொடுத்தாச்சு. அவனுமே சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டு இவர் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நேரம் ஆரம்பித்து அவன் கிளம்புவான். காலையில் நான் சமைக்க ஆரம்பித்து இவனுக்கு தீபம் போட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாப்பிட்டு அவனும் கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக ஜூஸ் அடித்து வச்சுருந்ததை குடித்தாச்சு. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சின்னவர் வந்து சாப்பிட்ருந்தாரு. அவர் சாப்பிட்டு இனி அதுக்கப்புறம் அவர் கிளம்புவார். அவர் வந்து 7:30 மணிக்கு மேலே தான் கிளம்புவான். சாப்பிட்ருக்கான். அவருக்கு டிஃபன்னா வந்து நல்லா உள்ளே போகும், சாப்பாடுனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உள்ளே போகும். அவனுமே சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. அது 7:40க்கு 7:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா தான் 7:40க்கு அவனுக்கு பஸ்ஸுங்க. அந்த பஸ்ஸுக்கு போனால் தான் அவர் வந்து 8:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போக முடியும். அவனை அனுப்பிச்சி விட்டுட்டு நம்மளும் அப்படியே வந்து வாக்கிங் வந்து கிளம்பியாச்சுங்க. வாக்கிங் வந்து டெய்லியும் போவேன் அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. வாரத்தில் 2 நாள் போகிறது, 4 நாள் வீட்டில் சோம்பேறித்தனம் மட்டும் இருந்துடுறது, அப்படி தான் போயிட்டுருக்கு. இனிமேலாவது வந்து விடாமல் வாக்கிங் போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம். ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு பார்க் இருக்குது. அங்கே போனால் அப்படின்னா வந்து வாக்கிங்கும் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதும் எல்லாமே இருக்குது. அதுவுமே நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். என்ன சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனம் மட்டும் படாமல் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சி டெய்லியும் அதை பழக்கப்படுத்திட்டோம்னா, எந்த ஒரு வேலையுமே அதை வந்து கரெக்டாக பழக்கப்படுத்திட்டோம்னா அதை வந்து தொடர்ந்து பண்ணலாங்க. ஆனால் இனிமேல் வந்து நம்ம டெய்லியும் போகணும் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். சரி பார்க்கலாம். க்ரௌண்ட் வந்து ரொம்ப நல்லா பெருசாக தான் இருக்கும். இது வந்து ஒரு 4 ரவுண்டு 5 ரவுண்ட் போவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். அதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பிடுவோம்.
வாக்கிங் போகும்போது வந்து அங்கே வெயில் வந்து தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா வந்து மரங்கள் இருக்கிறதுனால வந்து தெரியாது. இந்த எக்ஸசைஸ் பண்ணுற இடங்கள்ல மட்டும்தான் வந்து வெயில் வந்து முகத்துலேயே வந்து அடிக்கும். அங்கே வந்து மரங்கள் இல்லாததுனால வந்து வெயில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், வெயில் வந்து பயங்கரமாக இருக்கும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.